வணக்கம் ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் ரெங்கநாதன். தலைப்புச் செய்திகள். இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்து பேசவுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக நாடுகளுக்கு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை அளிப்பதோடு இந்தியா தீர்வையும் அளித்து வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். நாட்டில் சுமார் நூற்று ஐம்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடனும் உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியுடனும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் விவாதித்துள்ளார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாந்த் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்து பேசவுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தமது அமெரிக்க பயணம் குறித்து சமூக வலைதளத்தில் குறிப்பிட்டுள்ள அவர், உலகின் சிறந்த எதிர்காலத்திற்காக இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்படும் என்று கூறியுள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் புதிய தேசிய புலனாய்வு பிரிவு இயக்குநராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருமதி துல்சி கபார்டை பிரதமர் இன்று சந்தித்து பேசியுள்ளார். இந்தியா அமெரிக்கா இடையேயான நட்புறவு தொடர்பாக பல்வேறு விவகாரங்கள் குறித்து தாம் அவருடன் விவாதித்ததாக சமூக வலைதளத்தில் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக தமது பிரான்ஸ் பயணத்தை முடித்துக் கொண்டு பிரதமர் அமெரிக்காவின் வாஷிங்டன் சென்றடைந்தார். விமான நிலையத்தில் அவருக்கு அமெரிக்க அரசு சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதில் இந்திய வம்சாவளியினரும் உற்சாகமாக கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். உலக நாடுகளுக்கு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை அளிப்பதோடு இந்தியா தீர்வையும் அளித்து வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற வளாகத்தில் பதினாறு நாடுகளைச் சேர்ந்த முன்னணி நிறுவனங்களின் நூற்றுக்கும் மேற்பட்ட தலைமைச் செயல் அதிகாரிகளுடன் அவர் உரையாடினார். உலக நாடுகளுக்கு இந்தியா தலைமைத்துவத்துடன் திகழ்வதாகவும் அவர் கூறினார். உலகம் ஒரு குடும்பம் என்ற தொலைநோக்கு பார்வையின் அடிப்படையில் அரசியல் ஸ்திரத்தன்மை மற்றும் சிறந்த நிர்வாகம் காரணமாக உலகளாவிய தலைமைத்துவத்தில் இந்தியா முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சி மற்றும் செழிப்பிற்கான இந்தியாவின் ஜனநாயக கொள்கைகளின் மகத்துவத்தையும் திரு ஓம் பிர்லா எடுத்துரைத்தார். நாட்டில் சுமார் நூற்று ஐம்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய நீர்வளத்துறை அமைச்சர் திரு சி ஆர் பட்டீல் தெரிவித்துள்ளார். சண்டிகரில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஹரியானாவிலும் நிலத்தடி நீர்மட்டத்தை அதிகரிப்பதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கூறினார். ஹரியானாவின் வளர்ச்சித் திட்டங்களுக்காக எழுபத்தாறாயிரம் கோடி ரூபாய் பட்ஜெட்டில் ஒதுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டார். மத்திய அரசின் மானிய உதவிகள் காரணமாக ஹரியானா விரைவாக வளர்ச்சியடைந்து வருவதாகவும் திரு சி ஆர் பாட்டீல் தெரிவித்தார்.
உலக வானொலி தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. வானொலி மூலம் தகவல்களை அறிந்து கொள்வதையும் அதன் முக்கியத்துவம் குறித்தும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் இந்நாள் கடைபிடிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி பிரசார் பாரதி தலைவர் திரு நவ்னீத் குமார் செஹல் வெளியிட்டுள்ள செய்தியில், செய்திகள் மற்றும் தகவல்களை ஒலிபரப்புவதன் மூலம் நாட்டின் கலாச்சார மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கு வானொலி முக்கிய பங்கு வகிப்பதாக கூறியுள்ளார். ஆகாஷ்வாணி தலைமை இயக்குநர் திரு பிரக்யா பாலிவால் கவுர் வெளியிட்டுள்ள செய்தியில், சுமார் தொன்னூறு ஆண்டுகளாக ஆகாஷ்வாணி மக்களுக்கு தகவல்கள், கல்வி மற்றும் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
இனி மகா கும்பமேளா குறித்த செய்திகள். உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவின் சங்கமத்தை யாத்ரீகர்கள் எளிதில் அடைவதற்காக சிறிய ரக பேருந்து சேவையை அம்மாநில அரசு அறிமுகப்படுத்தவுள்ளது. காவல்துறை ஆணையர் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் இந்த முடிவு மேற்கொள்ளப்பட்டது. இந்த வசதி மக்கள் தொலைதூரம் நடப்பதை தவிர்ப்பதுடன் எளிதில் சங்கமத்தை அடைய முடியும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே பிரயாக்ராஜில் அனைத்து அலுவலகங்களும் இன்று செயல்படும் என்று மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார். நாளை முதல் சிபிஎஸ்இ மற்றும் இசிஎஸ்இ தேர்வுகள் தொடங்கவுள்ள நிலையில் மாணவர்களின் போக்குவரத்து வசதிக்காக சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மாணவர்கள் தேர்வு மையத்திற்கு விரைவில் செல்லுமாறும் போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க தங்களது இருசக்கர வாகனங்களை பயன்படுத்துமாறும் மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. மத்திய அரசு பணியாளர்களின் ஓய்வூதியம் தொடர்பான குறைகளை தீர்ப்பதற்கான முகாம் இன்று நடைபெறவுள்ளது. இதில் அத்துறைக்கான மத்திய இணையமைச்சர் திரு ஜிதேந்திர சிங் கலந்து கொண்டு தொடங்கி வைக்கிறார். பதினாறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளில் நான்கு மாதத்திற்கும் மேலாக தீர்க்கப்படாமல் உள்ள ஓய்வூதிய நிலுவைத் தொகை உள்ளிட்ட குறைகளுக்கு இதில் தீர்வு காணப்பட உள்ளது. இதில் சம்பந்தப்பட்ட துறையின் உயரதிகாரிகள் பங்கேற்கின்றனர். இதற்கிடையே ஓய்வூதியதாரர்களின் குறைகளுக்கு தீர்வு காண்பதற்கு உயர் முன்னுரிமை வழங்கப்பட்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது.
முன்னதாக நடைபெற்ற முகாமில் பதினெட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடன் உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியுடனும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் விவாதித்துள்ளார். இது தொடர்பாக இருநாட்டு அதிபர்களுடனும் அவர் தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு பேசினார். அப்போது அமைதியை நிலைநாட்ட விரும்புவதாக ரஷ்ய அதிபரும் உக்ரைன் அதிபரும் தம்மிடம் விருப்பம் தெரிவித்ததாக கூறியுள்ளார். இது தொடர்பாக இருநாட்டு பிரதிநிதிகளும் விரைவில் பேச்சு நடத்த திரு புதின் ஒப்புக் கொண்டதாக அவர் தெரிவித்துள்ளார். விரைவில் உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியுடன் தாம் தொடர்பு கொண்டு ரஷ்யா உக்ரைன் இடையேயான பேச்சுக்கள் குறித்து தெரிவிக்க உள்ளதாக அவர் கூறியுள்ளார். இதற்கிடையே திரு புதினும் திரு ட்ரம்பும் சந்தித்து பேசவுள்ளதாக ரஷ்ய தரப்பு தெரிவித்துள்ளது. இதற்காக மாஸ்கோ வருமாறு திரு ட்ரம்புக்கு ரஷ்ய அதிபர் அழைப்பு விடுத்துள்ளதாக கிரெம்ளின் மாளிகை தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் புதிய தேசிய புலனாய்வு பிரிவு இயக்குநராக திருமதி துல்சி கபார்ட் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இதற்காக நடைபெற்ற செனட் தேர்தலில் ஐம்பத்தி இரண்டு நாற்பத்தெட்டு என்ற வாக்குகளின் அடிப்படையில் அவர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டது. தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்க வேண்டும் என்ற நோக்கில் பல்வேறு திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு வருவதாக மாநில வனத்துறை அமைச்சர் திரு பொன்முடி கூறியுள்ளார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்ற அவர் இருநூற்று பத்து மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி உரையாற்றினார். கிராமப்புற மாணவர்கள் கல்லூரி படிப்பை நிறைவு செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் அரசு அமல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்களை அவர் பட்டியலிட்டார். எனவே இதனை பயன்படுத்தி போட்டித் தேர்விலும் மாணவர்கள் பங்கேற்று வாழ்க்கை தரத்தை உயர்த்திக் கொள்ள வேண்டும் என்று திரு பொன்முடி அறிவுறுத்தினார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாத் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை ஆறு நான்கு, ஏழு ஆறு என்ற செட் கணக்கில் சாகித் மைனேனி சின்க்ளேர் இணையை வென்றது. இங்கிலாந்துக்கு எதிரான மூன்றாவது மற்றும் இறுதி ஒருநாள் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா நூற்று நாற்பத்தி இரண்டு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. அகமதாபாத்தில் நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த இந்திய அணி நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் முன்னூற்று ஐம்பத்தாறு ரன் எடுத்து ஆட்டமிழந்தது. சுப்மன் கில் நூற்று பன்னிரண்டு ரன்னும், ஸ்ரேயாஸ் ஐயர் எழுபத்தெட்டு ரன்னும், விராட் கோலி ஐம்பத்தி இரண்டு ரன்னும் எடுத்தனர். இங்கிலாந்து பந்து வீச்சாளர் ஆதில் ரஷீத் நான்கு விக்கெட் வீழ்த்தினார். முன்னூற்று ஐம்பத்தி ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய இங்கிலாந்து அணி முப்பத்து நான்கு புள்ளி இரண்டு ஓவரில் இருநூற்று பதினான்கு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இந்திய பந்து வீச்சாளர்கள் அர்ஷ்தீப் சிங், ஹர்ஷித் ராணா, அக்ஷர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா ஆகியோர் தலா இரண்டு விக்கெட் வீழ்த்தினார்கள். மூன்று போட்டிகளை கொண்ட இந்த தொடரில் இந்தியா அனைத்து ஆட்டங்களிலும் வெற்றி பெற்றது. I S L கால்பந்து போட்டியில் கோவா அணி மூன்றுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் மும்பை அணியை வென்றது. இன்று நடைபெறவுள்ள ஆட்டத்தில் ஜம்ஷெட்பூர் அணி ஒருங்கிணைந்த வடகிழக்கு அணியை எதிர்கொள்கிறது.
தேசிய விளையாட்டுப் போட்டியின் ஆடவர் ஈட்டி எறிதல் பிரிவில் உத்தரப்பிரதேச மாநிலத்தைச் சேர்ந்த சச்சின் யாதவ் எண்பத்து நான்கு புள்ளி மூன்று ஒன்பது மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து தங்கப்பதக்கம் வென்றார். இதன் மூலம் பத்தாண்டுகால முந்தைய சாதனையை அவர் முறியடித்தார். மகளிர் ஐந்தாயிரம் மீட்டர் ஓட்டப்பிரிவில் உத்தராகண்டில் அங்கிதா தியானி தங்கம் வென்றார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா அமெரிக்கா இடையேயான நல்லுறவை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப்பை சந்தித்து பேசவுள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். உலக நாடுகளுக்கு வர்த்தகம் மற்றும் முதலீட்டு வாய்ப்புகளை அளிப்பதோடு இந்தியா தீர்வையும் அளித்து வருவதாக மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா தெரிவித்துள்ளார். நாட்டில் சுமார் நூற்றைம்பது மாவட்டங்களில் நிலத்தடி நீர்மட்டத்தை உயர்த்தும் வகையில் தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று மத்திய அரசு கூறியுள்ளது. உக்ரைனுக்கு எதிரான போரை நிறுத்துவது தொடர்பாக ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினுடனும் உக்ரைன் அதிபர் திரு ஜெலன்ஸ்கியுடனும் அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் விவாதித்துள்ளார். பஹ்ரைனில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ஜீவன் நெடுஞ்செழியன், விஜய் சுந்தர் பிரசாத் இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தது.